அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவரா இருக்கேன். இன்னைக்கு தென் மாவட்டத்தின் பத்து மாவட்டத்துக்கும் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். இந்த கூட்டம் எதுக்குன்னா, ஆனா முட்டை வந்து இப்ப தினசரி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. இந்த தினசரி மார்க்கெட்டுனால முட்டை வியாபாரிகள் பல லட்சக்கணக்கான முட்டை வியாபாரிகள் முட்டை தொழில ரொம்ப நலிவடைஞ்சிருக்காங்க. தினசரி மார்க்கெட் வேணாம், பழைய முறை, அதாவது வாரம் இருமுறை மார்க்கெட் வேணும். இது நாமக்கல் நாங்க என்இசிசிக்கு ஒரு வேண்டுகோளா கொடுக்குறோம். ரெண்டாவது, முட்டை வியாபாரிகளுக்கு நல வாரியம் வேணும். இது நாங்க தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாவது, விலை நிர்ணயம். விலை நிர்ணயம் ஆனா டெய்லி மார்க்கெட்ல டெய்லி அஞ்சு அஞ்சு காசா கூட்டுறாங்க, சந்தோஷம். அதே மாதிரி குறையும் போது அஞ்சு அஞ்சு காசா குறைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா குறையும் போது திடீர்னு இருபது காசு முப்பது காசுன்னு குறைக்கிறாங்க. இது நாங்க முட்டை எடுத்துட்டு வர எங்களுக்கு ரொம்ப பாதிக்குது. அதாவது இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்றோம், திடீர்னு விலை குறைச்சு விட்டுறாங்க. ஸ்டாக்கு முட்டை, அதாவது முட்டை வியாபாரிகளுக்கும் பிரச்சனை, சில்லறை கடைக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனையில விலை இறக்கத்தை வியாபாரிகளை கலந்து கொள்ளாம அவங்களா செய்யறாங்க. ஆனா முட்டை இன்னைக்கு அவங்க ஏத்தும் போது முட்டை அவங்க முட்டை முட்டை வாங்கிட்டு அது எங்க முட்டை, எங்க முட்டைக்கு அவங்க ஏன் விலை வைக்கிறாங்க? இதை கேட்டா ஆனா ஒரு சரியான பதில் இல்ல. ஆனா முட்டைன்றது பண்ணக்காரங்க உற்பத்தி பண்றாங்க, நாங்க விக்கிறோம். இது வந்து ஆனா புருஷன் பொண்டாட்டி மாதிரி வீட்டுல வீட்டுல புருஷன் தனியா முடிவெடுத்து பொண்டாட்டி தனியா முடிவெடுத்து இங்க குடும்பமே செதறி போகுது. ஆனா விலை வைக்கும் போது அந்த விலைக்கு உண்டான ஏற்றத்தையும் இறக்கத்தையும் வியாபாரிகளை கலந்துகிட்டு செய்யணும்னு நாங்க பண்ணக்காரங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி இந்த இப்ப தற்ச இப்ப திடீர்னு விலை ஒரு உச்சத்துக்கு போயிருக்கு. ஆனா இது இது சம்பந்தமா நாங்க ஒரு திருநெல்வேலியில ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்துல சில கேள்விகளை நாங்க கேள்வியை கேட்டோம். அந்த கேள்விக்கு சரியான விளக்கம் கொடுக்காம அது தண்டனை தான் கொடுக்குறாங்க. நாங்க ஒண்ணு இல்ல, பெருசா கேள்வி கேட்கலங்க. போன மாசம் அஞ்சு ரூபா முட்டை ரேட்டு ஓடிடுச்சுங்க, இந்த மாசம் ஆறு ரூபா வந்துருச்சு, ஒரு ரூபா விலை கூடி இருக்கு. இது ஏன் விளக்க வேணும் ஒண்ணு. அதே மாதிரி விலை திடீர்னு நவம்பர் டிசம்பர் இந்த ரெண்டு மாசத்துல விலை கூடுது. ஓ, அதுக்கு விளக்கம் கேட்டா இது வந்து குளிர்காலம் அப்படின்ற ஒரு ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. ஆனா குளிர்காலத்துல முட்டை உற்பத்தி கூடத்தான் செய்யும், குறையாது. கோழி வந்து வெயில் காலத்துல கோழி சாகும், வெயில் காலத்துல உற்பத்தி குறையும். குளிர்காலத்துல முட்டையோட சைஸும் பெருசாக உற்பத்தியும் கூடும். ஏன் இந்த இந்த உச்சத்துக்கு போகுதுன்னு கேட்டா சரியான விளக்கம் இல்லைங்க. ஆனா அதாவது வியாபாரிகள் நிறைய நட்டப்படுறோம். ஒரு இந்த ஒரு நாலு வருஷமா தினசரி மார்க்கெட் என்னைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து எல்லா வியாபாரிகளும் சொத்தை விற்கிற நோக்கத்துக்கு விற்கிற விற்கிறது, லோன் போடுறது, இந்த வேலையெல்லாம் போயிட்டான். ஆனா இது தம்ப இந்த ஒரு நாலு மாசமா நிறைய கூட்டங்கள் போட்டான், நிறைய பிரஸ் மீட் கொடுத்துட்டான். பண்ணக்காரவங்க வியாபாரிகளை கூப்பிட்டு பேசுற ஒரு எண்ணத்துல இல்லைங்க. பண்ணக்காரவங்க வியாபாரிகளை கூப்பிட்டு பேசி எங்களுக்கு உண்டான பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். இது பண்ணக்காரவங்க தீர்த்து கொடுத்துட்டா சந்தோஷம், தீர்த்து கொடுக்கலைன்னா நாங்க போராட்டம் போடுவோம். தமிழக அரசு நேரடியா தலையிட்டு வியாபாரிகள் பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்.